குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஓகேங்க. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஏப்ரல் மாதம், விசுவாவசு சித்திரை ஒன்று இன்று மாதப்பிறப்பு, வருடப்பிறப்பு எல்லாமே இது. Happy Tamil new year. பிரதமை விசுவாவசு சித்திரை ஒன்று பிரதமை காலை எட்டு பத்து வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் மாலை வந்து பதினொன்று முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அப்போ வந்து புத்தாண்டு பிறந்தது வந்து சுவாதி நட்சத்திரத்தில் தான் நமக்கு பிறந்தது. அந்த நட்சத்திரம் யாருடையது? சுவா லக்ஷ்மி நரசிம்மரோட நட்சத்திரம். அதனால் இந்த வருடம் நீங்கள் லக்ஷ்மியினோட லக்ஷ்மி நரசிம்மரையே வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி சூரிய ஹோரையில் பிறந்ததுனால நீங்கள் வந்து சூரியனையும் வழிபாடு பண்ணுங்கள், சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். சுவாதி நட்சத்திரம் மாலை இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது. பதினொன்று முப்பத்தி ஆறு தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், திருச்சி ஸ்ரீ உச்சிப்பிள்ளையார் பாலாபிஷேகம், மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வைரகிரீடம், தமிழ் வருட பிறப்பு, டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள், அரசு விடுமுறை. இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் ஹாலிடே, பேங்க்கெல்லாம் எல்லாமே லீவு. சூரிய உதயம் வந்து ஆறு நாலு, மேஷ நாளிகை நாலு பதினைந்து, திதி வந்து சூன்ய திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன். என்னது? கடினமான இதயத்தை உடையவன் வந்து கடவுளிடமிருந்து தூரமாக இருக்கின்றான். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை எட் ஏ ஆறு டு ஏழரை, ஆறரை டு ஏழரை, மாலை நாலு நாலரை டு ஐந்தரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பதரை டு பத்தரை, மாலை ஏழரை டு ஒன்பது. திதி சூன்ய திதி, சூலம் கிழக்கு, பரிகாரம் வந்து தயிர், கரணம் ரெண்டு டு ஒம்பது டு பத்தரை, ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பதினொன்று. இன்றைய ராசி பலன்.
செல்வ வளம் பொருந்திய மேசராசி அன்பர்களே நற்செயல். செல்வ வளம் பொருந்திய ரிஷபராசி அன்பர்களே விருத்தி இன்னைக்கு. செல்வ வளம் பொருந்திய மிதுன ராசி அன்பர்களே நலம். கடகராசி அன்பர்களே ஜெயம். சிம்ம ராசி அன்பர்களே இரக்கம். கன்னிராசி அன்பர்களே சாந்தம். துலாம் ராசி அன்பர்களே லாபம். விருச்சிக ராசி அன்பர்களே தொல்லை, கவனமாக இருங்கள். தனுசு ராசி அன்பர்களே வரவு. மகர ராசி அன்பர்களே நஷ்டம், ஜாக்கிரதையாக இருங்க. கும்பராசி அன்பர்களே சிரமம், நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க. மீனராசி அன்பர்களே நலம். சந்திராஷ்டிரமம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். நாளைய விசேஷங்கள். இன்றைக்கு விசுவாவருடு சித்திரைக்கனி விஷு, கேரளாவில் சித்திரை விசுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து சித்திரை காணுத தமிழ் வருட பிறப்பு சித்திரை ஒன்று. நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் ஒன்றும் இல்லைங்க. பற்றற்ற அறிவு தாகமே நரகத்தின் உயிர் நாடி. ஓகே, இன்றைக்கு அழகான இந்த சீனிவாசன் பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருஷத்திய முதல் பஞ்சாங்கத்தை, முதல் நாள் பஞ்சாங்கத்தை எடுத்து நாம் படிக்கிறோம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்திங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. விஸ்வா வருஷத்தினுடைய வெண்பாலாம் கொடுத்துருக்கேன். என் விஸ்வா வருஷத்தினுடைய ராசி கட்டம் வம்ச கட்டம். மேஷத்தில் சூரியன், மிதுன ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் ஒன்றில் கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது. இன்றைக்கு துலாத்தில் சந்திரன் இருக்கிறாரு. விருச்சிகத்தில் மாந்தி, கும்ப ம கும்பத்தில் லக்னம். இன்றைக்கு வந்து மீனத்தில் புதன், சுக்கிரன், சனி, ராகு. ராசி கட்டம் இது வந்து நவாம்ச கட்டம் எப்படின்னு பார்க்கலாமா? லக்னம் வந்து மகரத்தில் கேது இருக்கிறாரு. ரெண்டாம் இடத்தில் மாந்தி, அதாவது கும்பத்தில். மேஷத்தில் சூரியன், மி ரிஷபம் மிதுன கடகத்தில் சுக்கிரன் சனி ராகு, சிம்மத்தில் புதன் செவ்வாய் குரு, தனுசில் சந்திரன். அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் சூரியன், சுவாதி ஒன்றில் சந்திரன், பூரம் ஒன்றில் செவ்வாய், உத்திரட்டாதி ஒன்றில் புதன், மிருகசீரிடம் ஒன்றில் குரு, பூரட்டாதி நாளில் சுக்கிரன், பூரட்டாதி நாளில் சனி, பூரட்டாதி நாளில் ராகு, உத்திரம் ரெண்டில் கேது, சதயம் ரெண்டில் லக்னம், கேட்டை மூணில் மாந்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய விசுவா வருஷத்திய மகர சங்கராந்தி பலன். மகர சங்கராந்தி வந்து புலி மேலே வந்திருக்கிறாராட்டிருக்கு.
தனுசு ராசி மகர சங்கராந்தி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். வாகனம் புலி. இந்த தடவை வந்து புலி வாகனத்தில் வந்திருக்கிறாரு. அதெல்லாம் பார்ப்பாங்க மகர சங்கராந்தி எந்த வாகனத்தில் வந்திருக்கிறதுன்னு. நம்ம என்ன மிருகங் மிருக பயம், மிருகங்களால் தொல்லை, மந்தர் சுகம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது. அதனால் குழந்தைகளை வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக பாருங்கள். இன்றைய கிரக நிலவரம் அது நம்ம பார்த்துட்டோம். சித்திரை ஒன்று, சித்திரை ஒன்று பிரதமை திதி, சூன்ய திதி, தமிழ் வருட பிறப்பு, சைத்திர விசு புண்ணிய காலம். கோடை மழை நன்கு பொழியும், காய்கறிகள் விலைவாசி ஏறும், தங்கம் வெள்ளி விலைகளும் ஏறும், பங்கு வர்த்தக விலைகள் கட்டுக்குள் இருக்கும், விவசாயம் செழிக்கும். நாளைய விசேஷங்கள் ஒன்றும் இல்லை. சங்கடகர சதுர்த்தி நாளை விசேஷம் நாளான்னைக்கு தான். ஓகேங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் படிங்க இன்றைக்கு. நமக்கு வந்து கோ ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சொன்னதே திருப்பி. ஃபஸ்ட்டு பிள்ளையார், ரெண்டாவது குலதெய்வம் இஷ்ட தெய்வம், அதற்கு பிறகு கோவிந்த பெருமாள். உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ வருங்க, கனகதாரா ஸ்தோத்திரம்லாம் சொல்லுங்கள். தமிழ் புத்தாண்டு. அதே மாதிரி தையல் நாயகி பாமாலைன்னு ஒன்று இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். குரு வந்து ரிஷபத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக க கன்னியை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறாரு. விசுவா வருடத்தினுடைய தொடக்க நாள். அதனால் குரு பகவான் வந்து நல்ல இதை தான் பண்ணிகிட்ருக்காரு. இந்த வருட கிரக நிலைகள்.
வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றியை வழங்கும் விசுவாவருஷ ஆண்டு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏதாவது நான் ஏற்கனவே நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். தித்திக்கும் தேன்பாகம் தெவிட்டாத தெள்ளமுதே கோவிந்தா அழகே நான் சொல்லிட்டேன். வெற்றி நிச்சயம் என்கின்ற முழக்கத்தோடு நாம் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நிச்சயம் வந்து வெற்றி நிச்சயமாக இருக்கும் என்று தெய்வத்தை நம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த தகவலை, நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலையே விளக்கேற்றி நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கி அரசு விடுமுறை தான். குழந்தைகளை ஜாக்கிரதையாக பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகேங்க சார். எங்கேயும் போகல, வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். என்னென்னு ஒன்றும் இது இல்லை, அப்படியே இருக்கோம், அவ்வளோதான். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.